நியூஸ் திருப்பூர். தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் கூட்டமைப்பான ஜாக்டோ ஜியோ அமைப்பின் சார்பில் பழைய ஓய்வூதிய திட்டம், சிறப்பு காலமுறை பெறும் அரசு ஊழியர்களை நிரந்தர அரசு ஊழியர்களாக்குவது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் மற்றும் நவம்பர் பதினெட்டாம் தேதி நடைபெற உள்ள ஒருநாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டம் மற்றும் ஆர்ப்பாட்டத்தை குறித்த விழிப்புணர்வை அரசு ஊழியர்கள் மத்தியில் ஏற்படுத்தும் வகையில் நவம்பர் பத்தாம் தேதி முதல் நவம்பர் பதினான்காம் தேதி வரை மாநில ஒருங்கிணைப்பாளர் மலர்விழி அவர்கள் தலைமையில் வாகன பிரச்சார பயணம் நடைபெற்று வருகிறது. அதனைத் தொடர்ந்து இன்று அந்த வாகனம் திருப்பூர் தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் வருகை தந்தது. அங்கு இந்த போராட்டம் குறித்தும் அரசு ஊழியர்களின் கோரிக்கைகளை குறித்தும் விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. தமிழக முதல்வர் அரசு ஊழியர்களுக்கு கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் வருவாய்த்துறை ஊழியர்கள், நில அளவைத்துறை ஊழியர்கள் மற்றும் வாகன பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ள ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் திரளாக கலந்து கொண்டனர். மேலும் நடைபெறப்போகும் ஒருநாள் அடையாள வேலை நிறுத்தம் மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. நியூஸ் திருப்பூர்.